ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒமானில் சஃபாரி வேர்ல்டுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஜூ ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்கங்க. அங்கே தான் எல்லோரும் கிளம்பி ரெடியாக இருக்கோம். இது வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும் மஸ்கட்லேருந்து இப்ரா அப்படின்ற பிளேஸில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சரி ஓகே, எல்லோரும் சாப்பிட வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வா வாங்க போனார். அப்போ தான் நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் மவுண்டெயினு அப்படி தாங்க வழி ஃபுல்லாகவே. இதில் வேறு ரெண்டு டனல் வேறு வந்துடுச்சு. ஃபுல்லாக நாங்கள் போகும்போது மழை வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மழை டைமில் இந்த ரூட்லலாம் போகிறது ரொம்ப டேஞ்சரஸ் தாங்க. ஏன்னா இந்த மவுண்டெயின்லேருந்து எந்த கல் எப்படி வந்து விழும், அந்த மாதிரி ரொம்ப டேஞ்சரான வழி. நாங்கள் மழை வரும்னு எதிர்பார்க்கல. சரி கிளைமேட் வந்து கொஞ்சம் க்ளவுடியாக இருக்கே, இந்த டைம் போனால் ஜூவில் சுற்றி பார்க்க நல்லா இருக்குமேன்னு தான் கிளம்புனோம். பார்த்தா மழை வந்துச்சு. ஆனால் கொஞ்சம் தூரம் போனோடனே மழை நின்றுடுச்சு. பாருங்கள், மவுண்டெயின்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக சீல் பண்ணி தான் வச்சுருக்காங்க. பட்டு சம்டைம்ஸ் அது டேஞ்சர் தான் நம்மளுக்கு. அது இதுதாங்க டனலுக்குள்ளே எப்படி இருக்குவாங்க, ரெண்டுமே வந்து மவுண்டெயின் நடுவில் ரோட் போட்டு வச்சுருக்காங்க. இதாங்க ஜூவோடைய அவுட்டர் லுக்கு. போயிட்டு நாலு பேருக்கும் டிக்கெட் வாங்கியாச்சு. டிக்கெட் வாங்கிட்டு வெளியே நின்று ஃபோட்டோ ஷூட்டு எல்லாம் எடுத்துகிட்டு எப்படி இருக்குப்பாங்க. இது ஃபுல்லாகவே வந்து காம்பவுண்ட் பண்ணி சுற்றி மலை தான், அவுட் ஆஃப் the city தான் இது. இன்டீரியர் பாருங்கள், ஒரு கேவ் மாதிரி சூப்பராக செட்டப்லாம் பண்ணி செமையாக பக்காவாக பண்ணி வச்சுருந்தாங்க. பசங்க எல்லாமே செமையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக அங்கேயே வாட்டர் ஃபால் மாதிரிலாம் கூட அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு எல்லாமே சரி ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வெளியே இருக்கிறத வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் அனிமல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நாங்கள் போகிற டைமில் ரொம்ப தூங்கிட்டே இருந்துச்சு. நம்ம இந்த மழை காலம் இந்த மாதிரிலாம் வந்தால் நம்ம சோம்பேறித்தனமாக இருக்க மாதிரியே அனிமல்ஸும் அதே மாதிரியே அதுவும் தூங்க ஆரம்பிச்சிச்சு. நாங்கள் போகும்போது எல்லாம் ஸ்லோ மோஷன்லேயே தான் இருந்துச்சு, எதுவுமே ஆக்டிவாகவே இல்லைங்க பார்க்கறதுக்கு. பாருங்கள், எல்லாம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது க்ரொக்கடைல் பாருங்கள், எவ்வளோ ஐஸு, செம்ம பெரிய க்ரொக்கடைலுங்க இது. நான் கிட்ட போகும்போது கண்ணை உள்ளே இழுத்து போயிடுச்சு இது. இது ஆஸ்ட்ரிச்சு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. ஆனால் இன்னுமே நிறைய வரும். இது வந்து ஹஸ்கி டாகு கேட்லாம் கூட வச்சுருந்தாங்க. அந்த பர்ஷியன் கேட்டு, ஹஸ்கி டாகு இந்த மாதிரி எல்லாம் கூட வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு எல்லாமே எடுத்துன்னு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சிட்ருக்காங்க. ஆனால் இன்னுமே நிறைய வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஜூ ரெடி ஆகலை.
டைம் எடுக்கும் இன்னும் கொஞ்சம். அந்த பேர்ட்ஸ் கூட ஆனால் இந்த ஈகிள், வல்ச்சர் இதெல்லாம் வைக்கலாங்க. இதெல்லாம் கொஞ்சம் டேஞ்சர்ன்றனால இதெல்லாம் வந்து செப்ரேட்டாக தான் வச்சுருந்தாங்க. அதே டைமில் பசங்களுக்கு இந்த மாதிரி மக்காவெல்லாம் கையில் கொடுக்குற மாதிரி, இந்த ஸ்னேக்கெல்லாம் எடுத்து கழுத்தில் போடுற மாதிரி அந்த மாதிரிலாம் கூட வச்சுருந்தாங்க. கரடிலாம் ரொம்ப டயர்டாக ஆகிட்டு தூங்கிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. எதுவுமே ஆக்டிவாக அப்படி இல்லை. இது வந்து ஒயிட் டைகர், அவரும் உட்காந்துட்டாரு. நெக்ஸ்ட்டு பேர்ட்ஸு, பேர்ட்ஸுக்குன்னு தனியாக இந்த மாதிரி சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்கங்க. நல்லா பேர்ட்ஸ் பறக்க கொள்ள எல்லாம் ஃப்ரீயாக ஸ்பேஸ் வச்சு அதுக்கு தண்ணி எல்லாம் சப்ளைலாம் சூப்பராக பண்ணி வச்சு வச்சுருந்தாங்க. ஸோ அதுங்க ஜாலியாக இருக்கா, ஃப்ரீயாக இருக்க மாதிரியும் இருக்கும். அட் the same time வந்து அதுங்களை வந்து கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்களாம் இந்த சின்ன வயசில் வந்து இந்த மாதிரி பறவைங்கள்லாம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பார்க்கணும் அப்படின்னா வேடந்தாங்கல்னு சொல்லிட்டு எங்கள் வீடு பக்கத்தில் ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ அங்கே போனோன்னா நிறைய டைப் ஆஃப் பேர்ட்ஸ் வந்துருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வல்ச்சர், இந்த பிணந்தீனி கழுகுன்னு சொல்லுவாங்கள்ல அது. இது இதெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக டேஞ்சரான ஒரு பேர்டு. இதெல்லாம் எவ்வளோ ஹார்டான அந்த ஒயரே கடிக்குது பாருங்க, அவ்வளோ ஷார்ப்பாக வச்சுருக்கு அதோடைய பீக்கு. இது வந்து டேட்ஸ் வந்து சீசன். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக டேட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இது அங்கேயே நல்லா மரம்லாம் வச்சு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது அந்த பேர்ட்ஸ் இருக்க இடத்துல வந்து பீகாக்கு ஃபெதர்லாம் விரிக்கலை, ஆனால் பட் கொஞ்சம் லைட்டாக வச்சு அவரும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் இருந்தாங்க. எல்லாம் பார்த்திங்கன்னா மான் தாங்க. மானுக்கு எவ்வளோ எவ்வளோ பெரிய கொம்பு ஷார்ப் ஷார்ப்பாக வச்சுருப்பாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மனிஷா கொய்ராலா இந்தியன் படத்தில் கூட்டிகிட்டு வருவாங்களே, இது பேர் என்னன்னு எனக்கு தெரியல, மறந்துட்டேன். அந்த அனிமல் இது. ப்ளஸ் நிறைய டைப் மான் அந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருந்தாங்கங்க. ஃபுல்லாக என்னால் வீடியோ கவர் பண்ண முடியல. அது ஃபுல்லாக பண்ணால் வந்து நிறைய லாங்காக போகும். இதுதாங்க குட்டி போட்டு வச்சுருந்தது. நாலு குட்டி ஏதோ போட்டு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். நாலு குட்டி போட்டு இது தனியாக ரெஸ்ட் எடுத்துருந்தது. குட்டி எல்லாம் தனியாக ஒரு இடத்துல அங்கே பாருங்க கீழே அது எல்லாமே குட்டிங்க எல்லாம் தனியாக அதுங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்துச்சு. நாலு குட்டி இருக்குது. நாலு குட்டி போட்டு பெண் புலி, சாரி பெண் சிங்கம். எஸ், இவர் தான் ஆண் சிங்கம். இவரும் வந்து உள்ளவே படுத்துட்டு இருந்தார்.
இது வாங்க குதிரையிலே வந்து குட்டி குட்டி சைஸ், இது பெரிய சைஸு. அது வந்து குட்டி கிடையாது, அதோடய வளர்ச்சியே அவ்வளோதான், அந்த சைஸ் தான் வளரும். ஸோ அந்த மாதிரி ஒரு குதிரை, இது நிறைய ஆடு இதெல்லாம் வந்து நான் நார்மல் தாங்க. இதெல்லாம் ரொம்பலாம் சொல்லிக்கிற அளவுக்குலாம் இல்லை. இது வந்து லாஸ்ட்டாக போனீங்கன்னா கோழி, ஆடு, பசங்க கொஞ்சம் கொஞ்சம் இந்த புல் இதெல்லாம் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம ஏதாவது இந்த மாதிரி கொடுத்தோன்னா அந்த மாதிரி ஆடு இதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு பசங்க கொஞ்சம் கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் இருந்துச்சு இதெல்லாம் பார்க்க. ஆடுலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்கங்க. இந்த மாதிரி குட்டி, அப்புறம் ப்ளெயினாக நம்ம ஊரில் இருக்கமே அந்த மாதிரி ஆடுங்க. ஆடுலேயே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்கங்க. குதிரைலாம் பார்த்திங்கன்னா நம்மளே ஃபீட் பண்ணால் அதுவே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. ஸோ பசங்க இதெல்லாம் பண்ணால் கொஞ்சம் அவங்க என்ஜாய் பண்ணுவாங்கன்றனால இந்த குதிரை, ஆடு இதெல்லாம் வந்து ஓப்பன் ஸ்பேஸ்லேயே தான் வச்சு வச்சுருந்தாங்க. நடந்து நடந்து டயர்டானதுனால அங்கேயே டீ எல்லாம் விற்றாங்களா, சரி ஓகே டீஸ் வாங்கி குடிச்சிட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க ஆரம்பித்தாச்சு. ஜீப்ரா ப்ளஸ் வந்து இது வந்து தனியாக ஒரு இடத்துல வந்து பெண் புலி மட்டும் போட்டு வச்சுருந்தாங்க. நாங்கள் பார்த்ததுலேயே ரொம்ப ஆக்டிவாக இருந்தது இந்த பெண் புலி தாங்க. இது வந்து நான் நாங்கள் போகிற டைமில் கரெக்டாக ஒரு பொண்ணை எய்ம் பண்ணி வந்தது. கிளாஸ் இருந்தோடனே டக்குன்னு நின்றுச்சு. இந்த கிளாஸ் மட்டும் இல்லைன்னா வெளியே இருக்க யாருமே இருக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ஆக்டிவ் ஆகிட்டாங்க. இது அவங்களுக்கு ஃபீட் பண்ணுற டைமான்னு தெரில, ஒரே ஆக்டிவாக இருந்தாங்க எல்லோரும். அந்த கிளாஸ் டோரால் நாங்கள் தப்பிச்சோம். ஆனால் நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி சிங்கம்லாம் இந்த மாதிரி பக்கத்துலேயே பார்க்க முடியாதுல்ல நம்ம ஊர் ஜூவில். இங்கே வந்து இந்த மாதிரி மிரர் வச்சதுனால, கிளாஸ் போட்டதுனால நம்மளுக்கு பக்கத்துலேயே இருந்து அதெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த ஃபியூ வாட்டர் பாட்டில்லாம் வச்சு விளையாடினா அதுவும் கூட சேர்ந்து நம்ம ஏதோ தரோன்ற மாதிரி அதுவும் விளையாடிட்டு இருந்தது. ஆக்சுவலாக பக்கத்துலேருந்து பார்க்கும்போது தொட்டு பார்க்கணுன்னு ஆசையாக தான் இருக்குது. ஏதோ நம்ம வீட்டில் வளர்க்குற பெட்டு மாதிரியே தான் தோணுது. ஏன்னா அது எவ்வளோ டேஞ்சர்ன்றது தெரியும். இது வந்து மக்காஸ் வந்து இது ஃபோட்டோ எடுக்கலாம், நம்ம கையில் வச்ச மாதிரி இல்லை தலையில் அந்த மாதிரி வைக்கிறாங்க. ஸோ இதுக்கெலாம் ஃபைவ் ஹண்ட்ரட் பைசே தரணும். இதே மாதிரி ஸ்னேக்கு எல்லாமே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெலாம் அலோவ் பண்ணுறாங்க. எல்லாமே ஆனால் சார்ஜபிள் தான். இது டைனோசரோடைய அவுட்லுக்குங்க. இவங்களே ஆர்டிஃபிஷியலாக மேட் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாமே பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க, சூப்பராக. இதுதாங்க நான் சொன்ன ஸ்னேக்கு. பசங்க ரெண்டு பேரையும் நிற்க வச்சு அவங்களுக்கு சரி, கடிக்கலாம் இல்லை, ஆனால் அந்த ஸ்னேக்கு அது பாட்டுன்னு மூவ் பண்ண தான் ஆரம்பிக்குது. பசங்க ஆனால் தைரியமாக நின்று பிடிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே நின்று ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்தாச்சு. எனக்கு தாங்க பார்க்கும்போது பயமாக இருந்துச்சு, அது ஏதாவது கடிச்சு கிடிச்சு வச்சிட போதுன்ட்டு. ஆனால் பசங்க தைரியமாக நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்படியே கிளம்பி நாங்கள் வெளியே வந்தாச்சு. எல்லாமே முடிச்சுட்டு வெளியே நான் சொன்ன அந்த இடம் இது தாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியல் தான், ஆனால் சூப்பராக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இதான் அந்த வாட்டர் ஃபால் மாதிரி ரீசைக்கிள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். தண்ணி வந்து மறுபடியும் போயிட்டு போயிட்டு வர மாதிரி. நிறைய பேர் இங்கே நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ போகிற தண்ணி மறுபடியும் ரீசைக்கிள் ஆகிட்டே இருக்குது. நல்லா அந்த தாமரை மாதிரி வச்சு அதில் தண்ணி ஊற்றுற மாதிரி வச்சுருந்தாங்க. அவ்வளோதாங்க, எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்து கிளம்பியாச்சு. சரி ஓகே, ஹைவே தானே, நான் கொஞ்ச நேரம் கார் ஓட்டுற கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டு ஓட்டிகிட்டு வந்தேன். கரெக்டாக அந்த ஈவினிங் சன்செட் ஆகிற டைமு, ஹைவே பாட்டு கேட்டுட்டு ஓட்டிகிட்டு வர்றது அது ஒரு செம ஃபீலுங்க. அது பையன்லாம் ஆனால் பின்னாடி பயந்துகிட்டே தான் உட்காந்துட்டு வந்தான். நான் என்ஜாய் பண்ணி கார் ஓட்டிகிட்டு வந்தேன். சரி ஓகே மக்களே, கரெக்டாக வீடு வந்து சேர்ந்தாச்சு. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.